dmk mla கு.க.செல்வம் திடீர் நெஞ்சுவலி காரணமாக சென்னையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஆயிரம் விளக்கு திமுக எம்எல்ஏ கு.க. செல்வத்துக்கு நேற்று மாலை திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து நேற்று மாலை 6.20 மணி அளவில் ஆயிரம் விளக்கில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு அங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் அவருக்கு பல்வேறு பரிசோதனைகளும் நடத்தப்பட்டு வருகிறது. கு.க. செல்வத்துக்கு நாளை ஆஞ்சியோ சிகிச்சையும் அளிக்கப்பட உள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே திமுக தலைவர்கள் அவரை நேரில் சந்தித்து நலம் விசாரித்து வருகின்றனர். நெல்லை மாவட்டத்தில் கோவில் யானை உயிரிழந்த சம்பவம் பக்தர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. அந்த யானையை கோவில் நிர்வாகம் முறையாக பராமரிக்க தவறிவிட்டதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. நெல்லை மாவட்டம் குற்றாலம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் இருக்கிறது இலஞ்சி கிராமம். அங்கு பழமை வாய்ந்த திருவிளஞ்சி குமரன் ஆலயம் அமைந்துள்ளது. அகத்திய முனிவர் வழிபாடு நடத்தியதாக கருதப்படும் இந்த கோவிலுக்கு கடந்த 2005ஆம் ஆண்டு 2 யானைகள் கடம்பூர் ஜமீன் சார்பாக தானமாக வழங்கப்பட்டன. வள்ளி தெய்வானை என பெயரிடப்பட்ட அந்த குட்டி யானைகளை பக்தர்கள் கண்டு மகிழ்ச்சியடைந்தனர். கோவிலுக்கு இலவசமாக வழங்கப்பட்ட யானைகளுக்கு உணவுப் பொருட்களை கொண்டு வருவதற்காக மாட்டு வண்டி, மாடுகள் மற்றும் தேவையான அளவுக்கு பணம் அனைத்தும் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன்பு தெய்வானை யானை உடல்நலம் குன்றி உயிரிழந்தது. அப்போது யானைகளை கோவில் நிர்வாகத்தினர் முறையாக பராமரிக்கவில்லை என்கின்ற குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த நிலையில் வள்ளி யானைக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. உணவு உண்பதிலும் செரிமானத்திலும் குறைபாடு ஏற்பட்டதால் வள்ளி யானை பலகீனமடைந்தது. அந்த யானைக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. இருப்பினும் 23ஆம் தேதி யானை பாகன் நடைபயிற்சிக்காக வள்ளி யானையை அழைத்துச் சென்றபோது மயங்கி சரிந்தது. கோவில் வளாகத்தில் யானை விழுந்ததால் அதிர்ச்சி அடைந்த பக்தர்கள் அதை எழுப்ப முயன்றனர். ஆனால் உடலில் போதிய சக்தி இல்லாததால் வள்ளி யானையால் எழ முடியவில்லை. பின்னர் கால்நடை மருத்துவர்கள் அழைத்து வரப்பட்டனர். அவர்கள் யானையை பரிசோதித்து பார்த்து உயிரிழந்து விட்டதாக அறிவித்ததால் பக்தர்கள் கதறி அழுதனர். பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்த வள்ளி யானை அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அப்போது ஏராளமான பக்தர்கள் திரண்டு வந்து கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினார்கள். இலஞ்சி கோவில் யானைகள் உயிரிழந்த சம்பவத்தால் கோவில் நிர்வாகத்தினர் மீது பக்தர்கள் அதிருப்தியில் உள்ளனர். வள்ளி யானை நோய்வாய்ப்பட்டிருந்த நிலையில் அதற்கு போதிய சிகிச்சைகள் அளிக்கப்படவில்லை என பக்தர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். உடல்நிலை சரியில்லாத யானையை முறையாக பராமரித்திருந்தால் காப்பாற்றி இருக்க முடியும் எனவும் ஆதங்கத்துடன் தெரிவிக்கின்றனர்.